உங்கள் வீட்டு பாத்ரூமில் ரொம்ப உப்பு கறை படிஞ்சு போயிருக்கு, எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணியும் அதெல்லாம் வந்து கிளியர் ஆகலைன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை வந்து அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் பேப்பர் மொத்தமாக ஒரு பால் மாதிரி செஞ்சு அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஆப்போ சோடா, அந்த சோடாவை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த சோப்பும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிச்சனில் வந்து குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிலாம் இருக்கும், பல்லி இருக்கும். நம்ம செல்ஃபில் வந்து கிராசரி ஐட்டம்ஸ்லாம் அடுக்கி வச்சுருப்போம், அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஏதாவது குட்டி கிண்ணமோ பிளேட்டோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ வச்சு இந்த மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்க்கு அடியில், கேஸ் ஸ்டவ்க்கு அடியில் உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நைஃப் வந்து நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருப்போம், அது வந்து ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சு போய் துரும் பிடிச்சி போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நைஃபை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்கள் நைஃப்பில் வந்து ஷார்ப்னஸ் கம்மியாயிடுச்சுன்னா கூட இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த நைஃப்பில் வந்து கொஞ்சமாக வந்து கோல்கேட் பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு துணியோ இல்லைன்னா பேப்பரை வச்சு இந்த மாதிரி அந்த நைஃப் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு சைடும் ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டு சைடும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நைஃபும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாகும். நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க நைஃப் கூட உங்களுக்கு ஷார்ப்னஸ் கம்மியாயிடுச்சு, ரொம்ப அழுக்காக இருக்குன்னா கூட இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அந்த நைஃப்னா கூட நீங்கள் திருப்பி யூஸ் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து அந்த துணியை வச்சு ஃபுல்லாக வந்து தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா அதில் ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடும்போது அதில் வந்து என்ன கறை அழுக்கு படிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு நல்லா சுத்தமாகி கிடச்சிரும். அதே மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல புதுசு மாதிரி மாறிடும். நைஃப் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பூண்டை வந்து ஈஸியாக உரிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்பு.
இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக வந்து பூண்டை பார்த்திங்கன்னா உரிச்சு எடுத்துடலாம். ஸோ பூண்டை இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்தாலும் ஓகே, இல்லை அதை அப்படியே மொத்தமாக வச்சு கூட நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அது மேலே ஒரு கோடு மட்டும் இந்த மாதிரி இந்த பின்னை வச்சு நடுவில் போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தோல் வந்து வந்துடும். ஸோ நடுவில் வந்து இந்த மாதிரி அந்த சேஃப்டி பின்னை வச்சு ஒரு கோடு மாதிரி போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணும்போது பாருங்கள், ஈஸியாக வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஸோ நீங்கள் போர் அடிக்கிற டைமில் டிவி பார்த்துட்டே கூட நீங்கள் இந்த மாதிரி பூண்டை வந்து உரிச்சு எடுத்துடலாம். ஸோ எவ்வளோ பூண்டு இருந்தாலும் ஈஸியாக அசால்ட்டாக இனிமேல் ஒரு சேஃப்டி பின் இருந்தால் போதும், நீங்கள் உரிச்சு எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூண்டு வந்து தனித்தனியாக தான் எடுத்து போட்டு நீங்கள் உரிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே மொத்தமாக இருந்துச்சுன்னா கூட மொத்தமாக ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஒரு கோடை போட்டுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் உரிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக வந்து நம்ம உரிச்சு எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு. நிறைய பூண்டு உரிக்கிற டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்க்கு நான் ஆரஞ்சு பழம் தோல் தான் எடுத்திருக்கேன். அது ஜூஸ் நம்ம பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த தோலை தூக்கி போடாமல் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த தோலை வந்து நம்ம நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இனிமேல் வந்து இந்த ஆரஞ்சு பழம் தோல் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா பவுடராக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி பவுட்ரு வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது கூட வந்து நீங்கள் துணிக்கு வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடர் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து கிச்சன் சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பவுடர் வந்து வீட்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுலேருந்து வந்து கொஞ்சமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த பவுடர் வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா நான் கார்ட்ஸில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சீக்காத்தூள், அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பொருள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்ரூமில் ரொம்ப கரை படிஞ்சு போயிருக்கும், உப்பு கரை, ரொம்ப அழுக்கு ஸ்டெயின் படிஞ்சு போயிருந்துச்சுன்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பவுடரை வந்து ட்ரையாகவே வந்து நீங்கள் இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டைல்ஸ் ஓரங்களில் உங்களுக்கு எங்கெல்லாம் ரொம்ப கரை படிஞ்சு போயிருக்கோ அந்த இடத்துல இந்த பவுடரை வந்து லைட்டாக தூவி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டிப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பு கரை, அழுக்கு உங்கள் பாத்ரூமில் கரை படிஞ்சு போயிருந்தாலும் பளிச்சுன்னு மாற்றிரும். இப்போ ஒரு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். உங்கள் பாத்ரூமில் ரொம்ப கரையாக இருந்துச்சுன்னா ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ பேலன்ஸ் இருக்கிறதுல வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி டைல்ஸில் வந்து நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா ட்ரையாக இருக்கும் போது உங்களோட ஃப்ளோரில் நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிடலாம். பட் டைல்ஸில் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு அதில் நான் தேய்ச்சி விட்டுக்கிறேன். நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு மூலையில் இருக்கிற அழுக்கு, அந்த டைல்ஸ் கார்னரில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நல்லா க்ளீனாக உங்களுக்கு அந்த உப்பு கறை அழுக்கெல்லாம் போயிடும். ஸோ இந்த டைல்ஸ்க்கும் இந்த டைல்ஸ்க்கும் உங்களுக்கு பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம வாஷ் பண்ண டைல்ஸும் வாஷ் பண்ணாத டைல்ஸும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி நான் ஃப்ளோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி ப்ரஷ் பண்ணி நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஃப்ளோரோட கலரே இப்படி டல்லாக இருக்கிறனால உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அழுக்கு போகாத மாதிரி இருக்கும். பட் ஆனால் கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் நான் அந்த ஃப்ளோரையும் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நம்ம ஆரஞ்சு பழம் தோலை வந்து காய வச்சு பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கனால அது வந்து உங்களுக்கு பாத்ரூமில் இருக்கிற கரையை நீக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் பாத்ரூம்குள்ளே நீங்கள் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் பாத்ரூமோட டோர்லேயே ரொம்ப உப்புக்கரை படிஞ்சு போயிருக்குனாலும் இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுடரை வந்து இந்த மாதிரி அந்த பேக் சைடில் ஃபுல்லாக டோரில் அப்ளை பண்ணி விட்டுட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு மாறிடும். இந்த ஆரஞ்சு பழ தோல் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் பர்பஸ்க்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக ஆரஞ்சு பழ பவுட்ரு போட்டுக்கோங்க. அந்த தோலோட பவுட்ரு போட்டுட்டு இதுக்கு மேலே கம்ஃபோர்ட் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சுட்டு மேலே குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டுட்டு உங்கள் பாத்ரூமில் வச்சிங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாத்ரூமில் நல்ல ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி கூட நீங்கள் ரூம் ஃப்ரெஷ்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பாத்ரூம் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.